அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். நித்தமும் நாம் ஒரு நித்திய நாம யோகத்தை நினைக்க வேண்டும். நமக்குன்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் வந்து என்ன சொன்னா, நீங்க பிறந்த காலத்தில் இருக்கின்ற யோகி யோகி இல்லை, அவயோகி கிடையாது. இது வந்து என்ன சொன்னான்னா, இந்த 27 நட்சத்திர நபர்கள் தாங்கள் யோகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னார். உங்களுக்கு உண்டான நித்திய நாம யோகம் ஒன்று இருக்கு. அதை நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெரிய வெற்றி பெறுவீர்கள். அதை நீங்கள் நினைத்தால் போதும். என்னுடைய நட்சத்திரத்திற்கு நித்திய நாம யோகம் சுபம். எப்பயுமே நான் வந்து எந்த ஒரு கண்டென்ட்ஸ் எழுதினாலும் அது கீழே வந்து என்ன சொன்னா சுபம் அப்படிங்கிற வேர்டிங்கை எழுதுவேன். என்ன காரணம்னா அது ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து எந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் சரிதான், உங்களுக்கு வந்து ஒரு நித்திய நாம யோகம் உங்களுடைய பிறப்போடு ஜாயிண்டாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப மிங்கிள் பண்ணி பார்க்க பார்க்க தான் நீங்க வந்து என்ன சொன்னா அது ஆக்டிவேஷனை வேலை செய்யும். அதுக்குண்டான நட்சத்திர நபர் கிடைத்தால் உங்களிடம் உயிருக்கு உயிராக இருப்பார்கள். அந்த நித்தியநாம யோகத்திற்கு ஒரு யோகின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கள் வந்து நீங்கள் கிடையாது, அதை நீங்க பழகி பார்க்கணும். என்ன காரணம்னா, இப்ப சுபநாம யோகம் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகுனா, கார்த்திகை நட்சத்திரத்துல யார் பிறந்திருந்தாலும், கார்த்திகை நட்சத்திரத்துல யார் பிறந்திருந்தாலும் அவர்களிடம் நான் அன்பு பாராட்டும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா அதை வந்து என்ன சொன்ன, இந்த ஜோதிட ஆபீஸ் வந்து உருவாக்கி கொடுத்தவரே ஒரு கார்த்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்தவர். அதை நம்ம வாழ்க்கையில் வந்து தொடர்பு பெறுவார்கள், வாழ்க்கையில தொடர்பு பெறுவார்கள். அதில் நீங்க யாரும் மாறிக்கிடலாம் முடியாது, மாத்தலாம் முடியாது. அப்படி வரும்போது என்ன சொல்றான்னா, அசௌரியங்களை எல்லாம் நீங்க பார்க்காதீங்க, அவர்களுக்கு சௌரியப்படுத்தி கொடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன சொன்னான்னா உங்களுக்கு டபுள் பங்கா திரும்பி திரும்பி வரும், டபுள் பங்கா திரும்பி வரும். அதான் நித்தியநாம யோகத்துடைய ரகசியம். என்ன சொன்னா, நித்தியநாம யோகம் என்பது உங்களுக்கு ஒன்று உண்டு. அந்த நித்தியநாம யோகத்திற்கு வந்து ஒரு யோகக்காரன் உண்டு. அது காலமெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக உதவி செய்யும். அந்த நட்சத்திரக்காரர்கள் உங்கள் கண்ணில் தட்டுப்பட்டால் அன்பு, அரவணைப்பு பிளஸ் என்ன சொன்னா நட்பு, இதெல்லாம் வைத்து கொண்டால் அது உங்களுக்கு பல மடங்கான யோகத்தை கொடுக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னா அசுவதி நட்சத்திரத்தில் விஸ்கம்பம். அப்ப விஸ்கம்ப நாம யோகத்தை வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே உங்களுக்கு எந்த காலத்திலும் வந்து அது துணையாக இருக்கும். பூச நட்சத்திரம் துணையாக இருக்கும். பரணி நட்சத்திரத்திற்கு வந்து பிரீதி நாம யோகம் துணையாக இருக்கும். அதுக்கடுத்து ஆயில்ய நட்சத்திரம் கையில கிடைச்சா விடாதீங்க. கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா ஆயுஷ்மான் நாம யோகம் வந்து வேலை செய்யும். மக நட்சத்திரத்தை விடாதீர்கள். ஒர்க் அவுட்டிங் பவர் கண்டிப்பாக கிடைக்கும். மக நட்சத்திரம் வாழ்க்கையில் ஒரு தொடர்பு வரும். ரோகிணி நட்சத்திரத்திற்காரர்கள் வந்து சௌபாக்கிய நாம யோகத்தை விடாதீர்கள். பூர நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்புக்கு வரும். மிருகசீரிட நட்சத்திரம் சோபானம் நாம யோகத்தை விடாதீர்கள். உத்தர நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பங்கெடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அதிகண்ட நாம யோகத்தை விடாதீர்கள். அஸ்த நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்பு வரும். இதை ஒரு உதாரணம் சொல்றேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர், அவருக்கு 16 வருஷம் குரு தசை நடக்குது. 16 வருஷம் குரு தசை, லக்கணத்துக்கு 8ல போய் உட்காந்துருக்கு. லக்கணத்துக்கு 8ல போய் குரு உட்கார்ந்துருந்தா அட்டமத்தில் குரு இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ஆனால் அந்த குரு தசையில் பெரிய யோகத்தை கொடுத்தது. எப்படி? திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா அதிகண்ட நாம அந்த யோகம்தான் நித்திய நாம யோகம். அந்த நித்திய நாம யோகத்திற்கு சந்திரன் தான் யோகத்தை கொடுப்பான். சந்திரன் தான் யோகத்தை கொடுப்பான். அது அஸ்த நட்சத்திரத்திலிருந்து அந்த திசை ஓட்டியதால் இளம் வயதில் வேலை, இளம் வயதில் வேலை, நல்ல பதவி. நம்மளாம் நினைப்போம் 8ஆம் இடத்துல இருந்து ஒரு குரு தசை நடந்துச்சுன்னா என்னையா மாங்கல்ய தோசை, அந்த தோசை, இந்த தோசை, அது உண்மைதான். ஆனால் எந்த நட்சத்திரத்தில் திருவாதிரைக்கு அதிகண்டம் வேலை செய்யும், அதிகண்டத்திற்கு சந்திரன் யோகக்காரன். அந்த சந்திரன் வந்து என்ன சொல், அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் என்பது அஸ்தம். அஸ்தத்தில் குரு இருந்து 16 வருஷம் திசை நடத்தும் போது பெரிய வெற்றி கிடைத்தது. திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது. இதெல்லாம் நடைமுறையில செக் பண்ணி பார்த்தது. நீங்களும் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா தானே ஜோசியத்தை படிக்காதீங்க. அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து சுகர்ம நாம யோகமும் சித்திரை நட்சத்திரமும் யோகத்தை தரும்.
பூச நட்சத்திரத்திற்கு திருதிநாம யோகமும் சுவாதி நட்சத்திரமும் யோகத்தை தரும். ஆயிலை நட்சத்திரத்திற்கு சூலநாம யோகமும் விசாக நட்சத்திரமும் யோகத்தை தரும். மகம் நட்சத்திரத்திற்கு கண்டநாம யோகமும் அனுச நட்சத்திரமும் யோகத்தை தரும். பூர நட்சத்திரத்திற்கு விருத்தி நாம யோகமும் கேட்டை நட்சத்திரமும் யோகத்தை தரும். உத்தர நட்சத்திரத்திற்கு துருவநாம யோகமும் மூல நட்சத்திரமும் யோகத்தை தரும். அஸ்த நட்சத்திரத்திற்கு வியாகத நாம யோகமும் பூராட நட்சத்திரமும் யோகத்தை தரும். சித்திரை நட்சத்திரத்திற்கு ஹர்ஷன நாம யோகமும் உத்திராட நட்சத்திரமும் யோகத்தை தரும். சுவாதி நட்சத்திரத்திற்கு வஜ்ரநாம யோகமும் திருவோண நட்சத்திரமும் யோகத்தை தரும். விசாக நட்சத்திரத்திற்கு சித்தி நாம யோகமும் அவிட்ட நட்சத்திரமும் யோகத்தை தரும். இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர் வந்து விசாக நட்சத்திரம் அவருக்கு சித்தி நாம யோகம் யோகத்தை செய்யும். யோக சாதி வந்து யாரு? செவ்வா. அப்ப அந்த விசாக நட்சத்திர நபர் அவிட்ட நட்சத்திரத்துக்கார்ட்ட வேலைக்கு வந்துட்டார். வேலைக்கு வந்த காலத்துல இருந்து என்ன சொன்னா என்னது இல்லை, வறுமை என்பது இல்லை. அப்ப அந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து அந்த தொடர்பை ஏற்படுத்தி விடும். அந்த யோகம் என்பது என்ன சொன்ன சித்தி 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 நாம யோகம் என்பது செவ்வாய்க்கு உண்டானது. அதிலே பெசிபிக் நட்சத்திரம் வந்து என்ன சொன்ன அவிட்டம் என்பது போது அது எத்தனை வருடங்கள் என்று சொன்னால் ஒரு 15 வருடங்களாக அந்த தொடர்புகள் இன்னும் கட்டாகாமலே போகிறது. எப்படின்னா இதுதான் ஜோதிடம். இது வந்து என்ன சொன்னா வளர்ந்து அவர்களுடைய ஆதிபத்தியத்துக்குண்டான கர்மாக்களை வந்து இந்த நட்சத்திரம் வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அதை விட்டு அவர்கள் நகலவும் மாட்டாங்க. இதனாலதான் ஒவ்வொருத்தனும் 20 வருஷம், 25 வருஷம், 40 வருஷம் ஒரு இடத்துல வேலை பார்த்து என்ன சொன்னான்னா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி அமைப்புகள் தான். அதற்கு அடுத்து வந்து அனுச நட்சத்திரத்திற்கு எப்பயுமே வியாதிபாத நாம யோகமும் சதய நட்சத்திரமும் வேலை செய்யும். கேட்டை நட்சத்திரத்திற்கு வரியன் நாம யோகமும் பூரட்டாதி நட்சத்திரமும் வேலை செய்யும். அதே சமயத்தில் வந்து மூல நட்சத்திரத்திற்கு பரிகநாம யோகமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் யோகம் வேலை செய்யும். பூராட நட்சத்திரத்திற்கு சிவநாம யோகமும் ரேவதி நட்சத்திரமும் வேலை செய்யும். உத்திராட நட்சத்திரத்திற்கு சித்தம் நாம யோகமும் அசுவதி நட்சத்திரமும் வேலை செய்யும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்திற்கு சாத்திய நாம யோகமும் பரணி நட்சத்திரமும் வேலை செய்யும். அவிட்ட நட்சத்திரத்திற்கு சுப நாம யோகமும் கார்த்திகை நட்சத்திரமும் வேலை செய்யும்.
சதய நட்சத்திரத்திற்கு சுப்ரம் நாம யோகமும் ரோகிணி நட்சத்திரம் நன்றாக வேலை செய்யும். புரட்டாதி நட்சத்திரத்திற்கு பிராமியம் நாம யோகமும் மிருகசீரிட நட்சத்திரமும் நன்றாக வேலை செய்யும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஜந்திரம் என்று சொல்லக்கூடிய நாம யோகமும் திருவாதிரை நட்சத்திரமும் நன்றாக வேலை செய்யும். ரேவதி நட்சத்திரத்திற்கு வைதிருதி நாம யோகமும் புனர்பூச நட்சத்திரமும் வாழ்க்கையில் வந்து சொல்லனா யோகத்தை தரும். பிரிக்காது, சேர்ந்து விட்டால் போகாது. அது அந்த ஃபேமிலியிலே ஒரு மெம்பர்ஷிப்பாக வந்துவிடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது நடைமுறையில் எப்படி இருக்கிறது என்பதை நான் சின்ன ஊடால பேசும்போது சில உதாரணங்களை சொன்னேன். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, நல்ல நுணுக்கமாக நீங்கள் ஜோதிடத்தை படிக்க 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 உங்களுக்கு நல்லா விளங்கும். ஜோதிடத்தை வச்சு என்னமோ சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா, ஒன்று சாதிக்கணும் அப்படின்னா என்ன சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக ஜோதிடம் படிக்கிறீங்க? எல்லாரும் ஜோதிடம் எதுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க? சொல்லி கொடுக்கறது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நல்ல திறமையாக ஜோதிடம் படித்த நபர் சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சான்னா வந்து அந்த குரு தொட்டுக்காட்டக்கூடிய வித்தையாக இருக்கணும். தொட்டுக்காட்டக்கூடிய வித்தை இது எதுக்கு இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி வந்து அழகா ஈஸியாக சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு நீட்டாக போயிடுவாங்க. அப்போ இப்போ இருக்கிற காலங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து படித்தவன் என்னத்தையோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். 99 ரூபாய்க்கு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க, வெறும் 99 ரூபாய்க்கு. அதில் 100 பேர் இருக்கான். ஏன்னா 99 ரூபா தானே ஜூமில் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு நடத்துகிறாங்க. என்ன படிச்சீங்க அப்படின்னா வந்து சார் சொல்லி கொடுத்தாங்க. சரி என்ன தெரிஞ்சது அப்படின்னா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க சார். இதான் இன்னைக்கு நிலைமை. சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சானா என்ன சொன்னான்னா, ஒரு சிறந்த ஜோதிடரை வந்து என்ன சொன்னான்னா உலகளாவிய அளவில் வந்து உருவாக்க முடியும். அதற்கு அவனுக்கு யோகம் வேணும், யோகம் வேணும். ஜாதகம் வந்து என்ன சொன்னான்னா பார்க்கறது அப்படின்னா வந்து நல்லதுதான், தெரிஞ்சு வைக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கர்மா வந்து சர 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 சரன்னு சேரும். ஒருத்தனுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிட்டோன்னு வைங்க, சொல்லி வந்து அவன் சக்சஸ் ஆகி சாமி நல்லா இருக்கேன்ட்டான்னு வைங்க, கசடு இங்கே வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். முதல்ல அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணலாம் முடியாது. அது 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 நீங்கள் இதெல்லாம் தாங்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் உள்ளே போங்க. போயிட்டு உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயார் நிலைக்கு இருந்தால் ஜோதிடம் படிங்க. வரவன் சும்மாலாம் இருக்க மாட்டான். கேட்பான், கேள்வி கேட்பான், அதுக்கு இது என்ன என்ன செய்யணும்னு கேட்பான், அதற்கு விளக்கம் சொல்லணும். 10 ரூபா சம்பாதிப்பது என்பது அறிவை வைத்து சம்பாதிக்கலாம். ஆனால் எதிராளிக்கு வந்து என்ன சொன்னா என்ன கண்டென்ட்ஸ் அப்படிங்கிறத அப்படியே அறுதிட்டு என்ன சொல்றான்னா இந்த இடத்துல தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னா தான் இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஜோதிடத்தை நம்புறாங்க. இல்லைன்னா வந்து அதெல்லாம் வந்து ஒன்றும் கேட்பாங்க, ஒரு மணி நேரம் கேட்பாங்க, அப்படியா இப்படியா அப்படின்ட்டு சார் சரி சார் வீட்டில் போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஜோதிடம் இப்படித்தான் இருக்குது. அப்போ நாம் சொன்னது வந்து நடக்கணும். நடந்துருச்சுன்னா வந்து அலறிடுவாங்க. அந்த அலறுகின்ற ஒரு விதமான வித்தை வந்து உள்ளே இருக்கிறது. அதை எடுத்து வந்தேன் சார் நீ இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடணும். அவன் சுற்றி சுற்றி எங்கே போனாலும் கடைசியில் இங்கே வந்து வந்துடுவான், சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி படிக்கணும். அதற்கு குருமார்கள் இருக்காங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. நீங்களும் முயற்சித்து பாருங்கள். என்னை பொறுத்தளவில் என்ன சொல்லணும்னா நித்திய நாம யோகத்தை, உங்களுக்கு என்ன நித்திய நாம யோகமோ அதில் ஒரு டைரியில வந்து நல்லா நீட்டாக உங்களுடைய நித்திய நாம யோகத்தை டெய்லி வந்து எழுதி வச்சிடணும். உங்கள் நித்திய நாம யோகத்திற்கு யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கணும். அதை வந்து நீங்கள் எந்த என்ன செய்யணும்னா கனெக்டிவிட்டி கொண்டு வந்துடணும். கனெக்டிவிட்டி கொண்டு வர கொண்டு வர அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையை நம்ம வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ன சொன்ன சிறப்பாக வாழ முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் பரிசித்து பார்ப்பதற்காகத்தான் இதான் சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக எல்லாரும் ஜோதிடம் படிக்கிறது யாரும் நான் குறை சொல்லலை. ஆனால் வந்து என்ன சொல்லலாம்னா அது கடலுக்குள்ளே போய் வந்து முத்தெடுக்க போகிற மாதிரி, மீன் பிடிக்க போகிற மாதிரி திரும்பி வந்தால் தான் உத்தரவாதம். இல்லைன்னா திரும்பி வர்றேன்னா உத்தரவாதம்லாம் கிடையாது. என்ன காரணம்? குழப்பம் குழப்பம். அப்போ குழப்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா இன்னைக்கு மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறார்கள். தான் என்ன கர்மா பண்ணினோம் என்பதை நமக்கு எதுக்கு உட்கார்ந்துருக்கான், அவன் பண்ண தப்பை வந்து நாம எடுத்து சொல்லணுங்க. அவன் பண்ண தப்பு வந்து இப்ப நான் ஒரு டாக்டர்கிட்ட போறான், நீங்களே கண்டுபிடிங்கன்னு சொன்னா அவன் எந்திரிச்சு போயிடுன்றான். உனக்கே நோயாளியா வந்திருக்க, நீ வந்து என்ன சொன்னா வந்து எங்கிட்ட வந்து என்ன சொன்னா என்னன்னு சொல்ல மாட்டேன், காய்ச்சல்னா காய்ச்சல்னு சொல்லு, தலைவலினா தலைவலின்னு சொல்லு இப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் பயப்படுற, ஏன்னா ஊசி ஓட்டும் போது வந்து நம்ம மருந்து கூட கொஞ்சம் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. ஜோதிடர்கிட்ட வந்து எதுக்க உட்காந்துக்கிட்டு தான் எந்த தவறுமே பண்ணவில்லை, நீ தவறு பண்ணி இருக்கிறாய். ஒரு குழந்தை என்ன சொல்லுதுன்னா, எங்க மாமியார் தான் என்னை வாழ விட மாட்டேங்குது அப்படிங்க. என் மாமியார் என்ன வாழ விட மாட்டேங்குது, என் மாமியாரை நீங்க ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்க அப்படிங்குது. எந்த மாமியாரும் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை கெடுக்க மாட்டாள். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எந்த தாயும் தான் பிள்ளையோடைய வாழ்க்கையை கெடுக்க மாட்டாள். இதுதான் தாயோடைய உண்மையான. அப்பதான் கேட்டேன், எந்த உலகத்திலும் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியது இன்ன வரைக்கும் நீ பேசுற. அதாவது வந்து ஒரு டைவர்ஸு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, 3 வருஷம் ஆச்சு, தீர்வுக்கு வர முடியல, சரி ரைட் ஓகே, சரி வராது, டைவர்ஸ் தான் போகணும் அப்படின்னா, இல்லை நான் அப்படித்தான் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னா எதுவுமே கான்டாக்ட் கிடையாது. திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதை அப்படியே புள்ளி போட்டு காட்டின பிறகு, இந்த தவறு செஞ்சே இல்லை நீயே, இந்த தவறை செஞ்சுட்டு என்ன சொன்ன, என் மாமியார் தான் குறை, என் மாமியார் தான் குறை, அவங்களத்தான் நம்ம சரி பண்ணணும், சரி பண்ணணும், அவங்க எங்களை எதிர்த்து வரக்கூடாது. நீ மட்டும் என்ன சொன்னா, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி லவ் பண்ணுவியா? சரி லவ் பண்ண தப்பு கிடையாது, லவ் பண்ணி கல்யாணம் லவ் பண்ணியாச்சு ஓகே தப்பு கிடையாது. லவ் பண்ண உடனே கல்யாணம் முடிச்சுட்டு போனோம். திடீர்னு என்ன சொன்னான்னா, வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறேன், நல்லா கல்யாணம் முடிச்சிடுறேன். சரி கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்க, நீ சந்தோஷமா இருக்கும்போது உன் பழைய லவ்வருடைய பேரு, அவன் அட்ரஸ், காலேஜில் படித்தான், என் கூட இருந்தான் அப்படின்னு சொன்னேன்னா எந்த புருஷனாச்சும் ஏற்றுக்கிடுவானா? அதை அவன் என்ன செஞ்சிட்டான், அவன் அம்மாட்ட போயிட்டு, அம்மா இவ இப்படி அம்மா அப்படின்ட்டான். வச்சிருப்பாளா மாமியார்? இதை எடுத்து சொன்ன பிறகு துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை, நீ எப்படி இருந்தாலும் சரி இதான் நடந்த விஷயம் போ அப்படின்னு சொன்ன பிறகு திரும்ப ரிப்பீட் போன் பண்றேன்னு சொன்ன என்ன வரைக்கும் போன் பண்ணல. இதுதான் ஜோதிடம். இது ஜோதிடத்துக்குள்ள இருக்கு, அவங்க ஜாதகத்து கட்டத்துக்குள்ள இருக்கு, இவன் என்ன செஞ்சிருப்பாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் மாத்தலாம் முடியாது. என்னைக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டால் அங்க 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா திருவோணம் வந்துடும். அம்மாவுக்கு கடலை போடாம இருக்க முடியாது. கடலையை போட்டாச்சு. ஏன் கடலையை போட்டாச்சுன்னா வந்து போட்டவனே முடிச்சிட்டு போகாம கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடிச்ச பிறகு சந்தோஷமா இருக்கும், வாயை அமைக்கிட்டு சும்மா இருக்கணும் இல்லையா? சும்மா இல்லாம பழைய காதலனை பத்தி புருஷன்கிட்ட போய் பேசினா அவன் சும்மா விடுவானா? தூக்கி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டான். இதை சொன்ன நான் வந்து என்ன சொன்னான்னா குற்றவாளி. எப்படி வாரம்? இதுக்கு 2 மணி நேரம் நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளவுதான், இப்படிதான் ஜோதிடம் இருக்குது. இந்த மாதிரி ஜோதிடம் படிங்க. அதற்கு எங்க போய் படிக்க முடியும்? குருவோடைய பாதத்தில் உட்கார்ந்து படிங்க. அப்படி ஒரு குரு கிடைச்சா போங்க, உண்மையை கேளுங்க. அப்படி இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க. அப்படி படிச்சீங்கன்னா தான் இது எப்படி சொல்லப்பட்டது. எல்லா மனிதனுமே வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அங்க வந்து உட்கார்ந்த உடனே என்ன சொல்றான்னா, தான் எந்த தவறும் பண்ணலாம் மாதிரியும் அவங்க தான் பண்ண மாதிரி எதிரி மேலேயே குற்றத்தை பண்ணுவது. எந்த தாயாவது தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு பெண் கிடைத்திருக்கிறாள், இதை வாயார் சொல்றா அப்படிங்கும்போது ஏற்றுக்கொள்வாளா? நம்ம ஏத்துக்கிடுவோமா?
இப்படிப்பட்ட மடமைகள் உடைய பிறந்திருக்கிற நட்சத்திரங்கள் இன்னும் உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்படி ஜோதிடத்துல நீங்க படிக்கணும்னா ஆன்லைன்ல படிச்சிருவீங்க, அப்படி படிச்சிருவீங்க எல்லாம் இங்கெல்லாம் கிடையாது. குருவோடைய பாதத்துல போய் உட்காந்து நல்லா படிச்சே இருக்குன்னா உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்கணும். நாங்களாம் அப்படி உட்காந்து படிச்ச ஆளுனால தான் எந்திரிச்சு ஓடிடுவாங்க, அவ்வளவுதான். இதை பெருமைக்காக சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, தாங்கள் வந்து ஒரு அந்த ஊர்லயே ரொம்ப கண்ணியமான அப்படியான இப்படியான இப்படியானு சொல்லிட்டு நம்மளும் சொல்றோம், ஜாதகம் இப்படி இருக்குது, கொஞ்சம் வந்தா சார் வேண்டான்னா விட்டுட்டு போயிருங்க, இதை வந்து விட்டுட்டு சார் அடுத்த கல்யாணம் பண்ணுங்க, இந்த ஜாதகம் இப்படித்தான் அப்படின்னு சொன்னாலும் இல்லை நாங்க அவங்கள மடக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீ என்ன செஞ்சு தப்பு செஞ்சிருக்க அப்படின்னு ஒண்ணு எந்திரிச்சு ஓடியவர்களால் 24 மணி நேரம் ஆகுது, இன்னும் வந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல. இதுதான் இந்த உலகம். அதனால் உங்களுடைய யோகியையும் உங்களுடைய யோகி உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு நித்திய நாம யோகி இருக்கிறார், அவரையும் அவருக்கு யோகக்காரனையும் பிடித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.